Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஆரம்பத்திலேயே இந்த காணொலியை தொடங்குவதற்கு முன்பாக இந்த டயலாக போட்டுருவோம். மறுபடியும்
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
இந்த வசனம் பாருங்க, இந்த காணொலிக்கும் இந்த காணொலிக்குள்ள வரப்போறவருக்கும் அவர் பேசுற விஷயத்துக்கும் ஒட்டுமொத்தமா எப்படி பொருந்தி போக போகுதுன்றதை பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். இன்னும் நீ எங்களை பைத்தியக்காரனாக நினைச்சுக்கிறல்ல, நினைக்கிறது கிடையாதுங்க. உண்மையிலேயே பாருங்க, பைத்தியக்காரனுங்க தானே. யாருங்க சொல்றீங்க நீங்க? வாரிசு நடிகர் அவரை சொல்லல, வாரிசு நடிகர் பனையூர் பண்ணையா டிவி கே கட்சி தலைவரை ஃபாலோ பண்ற, எதுங்க ஃபாலோ பண்ற ரசிகர்கள் இப்போதைக்கு பாருங்க, நாங்க தொண்டர்கள் அப்படின்னு அப்கிரேட் ஆகி நிக்கிறோம்னு சொல்ற அவங்க எல்லாருமே மென்டலுங்க தானே. ஏங்க தப்புங்க, இப்படிலாம் பேசக்கூடாது. என்ன இப்படிலாம் பேசுறீங்க நீங்க? மனுஷனுக்கு மனுஷன் மரியாதை கொடுத்து பழகுங்க. அடுத்தவங்களை பார்த்து மென்டல்னு சொல்றீங்க அப்படின்னு யாராவது சண்டைக்கு வரலாம். முக்கியமா பாருங்க, வாரிசு நடிகர் விஜய் ரசிகர்கள் பாஞ்சு பறந்து வந்து போராட்டத்துக்கு வரலாம். ஆனா பாருங்க, நாங்களா சொன்னோம் நாங்க ஒரு மென்டல் கூட்டம் யா, அதுவும் சாதாரணமான மென்டல் கூட்டம் கிடையாது, கொடூரமான மென்டல் கூட்டம்ட்டு அவங்களே தான் பாருங்க பெருமையா சொல்லிக்கிறாங்க.
சூடா சுண்டலு விஜய் தம்பி எப்பலாம் மெண்டலு கொடூரமா. சூடா சுண்டலு விஜய் தம்பி எப்பலாம் மெண்டலு கொடூரமா.
எதுக்காக அந்த மாதிரி ஒரு உண்மையை சொன்னாங்க? அடிச்சு கேட்டா கூட சொல்லாத இப்பேற்பட்ட உண்மையை போற போக்குல அசால்ட்டா ஒத்துக்கிறாங்க நாங்க மென்டல் கூட்டம்னு சொல்லி. ஏனென்றால் நாங்க மட்டும் புத்தி எங்களுக்கு தெளிவா இருந்திருந்தா விஜய் அவர்கள், எங்கள் தலைவர் விஜய் அவர்கள் சொல்வதை நாங்க நம்புவோமா? அப்படி வாரிசு நடிகர் என்ன சொல்றாருங்க? பழம்பெரும் கட்சிகள், தமிழ்நாட்டில் உள்ள பழைய பழம்பெரும் கட்சிகளுக்கு மாற்றாக நான் வரேன்னு சொல்ற அந்த இடத்துல எப்பேற்பட்ட முட்டாள்தனத்தை விதைக்கிறார் அப்படின்றத அடுத்து பார்ப்போம். இந்த காணொலிக்குள்ள ஃபர்ஸ்ட் விஜய் கட்சிக்கு தடை. எங்கெங்க தமிழ்நாட்டுல தடை பண்ணிட்டாங்களா? வாய்ப்புண்டு, வாய்ப்புண்டு. திமுக அரசுக்கு விஜய்னு சொன்னாலே ஒரு அச்சம், நடுக்கம். குளிர்காலத்துல கூட வராத நடுக்கம் விஜயும் விஜய் கட்சியோட வளர்ச்சியை பார்த்தா திமுக அரசுக்கு நடுங்குது. இந்த மாதிரி வேமா சூசோ இல்லாம புரளிய கலப்பத்தோட வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாட்டுல விஜய் கட்சி தடை பண்றதுக்கு முயற்சி பண்றாங்கன்ட்டு வேமா சூசோ இல்லாம நாங்க ஒரு மென்டல், கொடூரமான மென்டல் கூட்டம்னு சொல்லி சுத்தி இருக்காங்க இல்லைங்களா வாரிசு நடிகரோட ஃபாலோவர்ஸ். அந்த மாதிரி சுத்தத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனா பாருங்க, விஜய் கட்சி தடை இங்க எதுவும் பண்ணலைங்க, இலங்கையில பண்ணிட்டாங்க. வாரிசு நடிகர் விஜய் ரசிகர்கள் இங்க பண்ற மாதிரியே பாருங்க, இலங்கையில கொடி தோரணம் எல்லாம் கட்டி ஏடா கூடமா எசக்க பசக்கா எக்கச்சக்கமா வைக்க கூடாது இடத்தெல்லாம் போயிட்டு பேனரு பந்தெல்லாம் கட்டியிருக்காங்க போலுக்கு. கொடி கம்பத்தெல்லாம் வச்சு எல்லாத்தையும் இடிச்சு தரமட்டமாகி இருக்காங்க இலங்கை அரசு. விஜய் கட்சிக்கும் சரி, விஜய் நடித்து புதிதாக வெளிவரும் இனி வருகின்ற திரைப்படங்களுக்கும் இலங்கையில் தடை என்று இலங்கை அரசு அறிவிச்சிருக்காங்க. மேலும் விஜய் படம் பொறித்த பனியனு ஷர்ட்டு யாரெல்லாம் போட்டு சுத்திருந்தாங்கன்னா அவங்க எல்லார் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அறிவிச்சிருக்காங்க. விஜய் கொடி கம்பத்தெல்லாம் இடிச்சு தரமட்டமாக்கிய பிறகு ரெண்டு வகையான விஷயம் இலங்கையில் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒண்ணு பாருங்க, இங்க மரணம் முட்டு கொடுக்குற மாதிரியே அங்கேயும் சில மூத்த பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன சொல்றாங்க, இல்லைங்க விஜய் மதுரையில் நடத்தப்பட்ட மாநாடு சமயத்துல பேசிய அந்த கச்சத்தீவு விவகாரம், அது பெரிய அளவுல பாருங்க இளைஞர்கள் மத்தியில், இலங்கையில் இளைஞர்கள் மத்தியில் ஒரு எழுச்சியை உருவாக்கியிருக்கு. அந்த எழுச்சி உருவாக்கத்தின் காரணமாகத்தான் பாருங்க பயந்து போயிட்டு இலங்கை அரசு இந்த மாதிரி கொடியெல்லாம், விஜய் கட்சியோட கொடி கம்பத்தெல்லாம் இடிச்சு தரமாட்டமாக்குறாங்க. கச்சத்தீவை மீட்பது சம்பந்தமாக இதற்கு முன்பாக தமிழ்நாட்டை சேர்ந்த அரசியல் தலைவர்கள் தேர்தல் காலத்துல வாக்குறுதி கொடுப்பாங்க, கச்சத்தீவை மீட்போம். அது திமுக, அதிமுக அதை போன்ற கட்சிகள்லாம் பாருங்க அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க வாக்குறுதிகள்லாம். ஆனால் விஜய் பேசி இருப்பது இளைஞர்கள் மத்தியில் ஒரு மாபெரும் புரட்சி புயலை உருவாக்கி இருக்கு. இப்படியே விட்டா இந்த கச்சத்தீவு சம்பந்தமாக விஜய் பேசிய விவகாரம் பெரிய அளவுல எழுச்சியாக மாறி வேற ஏதாவது நடக்கக்கூடாது நடந்துற போதா அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாக தான் பாருங்க விஜய் கட்சி பேனரு கொடியெல்லாம் இடிச்சுட்டு அந்த கட்சிக்கு தடை பண்ணிட்டாங்கன்ட்டு அங்க இருக்கிற பத்திரிகையாளர்கள் பாருங்க உருட்டுறாங்க. இது சம்பந்தமாக இலங்கை அரசிடம் கேட்ட பொழுது இலங்கை அரசு தரப்பிலிருந்து கொடுத்த விளக்கம் என்னவென்றால், அப்படியெல்லாம் கிடையாதுங்க, நாங்க எந்த ஒரு புரட்சி எழுச்சி எல்லாம் பார்த்து பயப்படலைங்க. விஜய்க்கு வரலாறு தெரியாது, முக்கியமா அரசியல் வரலாறு தெரியாது. வாய்க்கு வந்ததை கண்டபடி இஷ்டத்துக்கு உளறி இளைஞர்களை தூண்டி விடுறாரு. இந்த மண்ணில் நடந்த புரட்சி போராட்டம், விடுதலைக்காக செய்த தியாகங்கள் எதுவுமே பாருங்க அவருக்கு தெரியல. எதுவுமே தெரியாம டூ கே கிட்ஸ தூண்டி விடுறாரு. விஜய்க்கே கச்சத்தீவு சம்பந்தமான அரசியல் வரலாறு அதன் பின்னணி எதுவுமே தெரியாது. ஆனா பாருங்க எதுவுமே தெரியாம அவரை சுற்றி உள்ள கண்மூடித்தனமாக அவரை ஃபாலோ பண்ற ரசிகர்களையும் இளைஞர்களையும் அவர் தூண்டி விடுறாரு அப்படின்னு பாருங்க இலங்கை அரசு தரப்புல இருந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க. சரிங்க, இலங்கை அரசு தரப்புல விளக்கம் கொடுக்கறது ஒரு ஓரமா இருக்கட்டும். நீங்க என்னங்க அந்த கச்சத்தீவு விஷயத்துல நம்ம பக்கம் நிக்காம அந்த பக்கம் நின்று பேசுற மாதிரி தெரியுதே, என்னங்க இது அப்படின்னு கேட்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த கச்சத்தீவு சம்பந்தமாக நம்ம ஒரு தனி காணொலி பதிவு பண்ணுவோம். கச்சத்தீவு சம்பந்தமான வரலாறு, அதன் பின்னணி, எந்த கட்சி ஆட்சியில் இருக்கும் போது கச்சத்தீவு இங்கிருந்து அங்கு சென்றது என்பதை நாளைக்கு மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆதாரபூர்வமாக ஒரு காணொலி பதிவு பண்ணுவோம். இந்த காணொலிக்குள்ள அது சம்பந்தமாக பேசி இழுன்னு இழுக்க விரும்பலைங்க. இது முழுக்க முழுக்க நாங்க எப்பேற்பட்ட கொடூரமான மென்டல் கூட்டம்னு அவங்க வாயால சொன்ன விஷயத்த மக்கள் பார்வைக்காக கொண்டு வருகின்ற காணொலி.
சூடா சுண்டலு விஜய் தம்பி ஃபுல்லா மெண்டலு கொடூரமா.
அடுத்து இலங்கை அரசு விஜய் கட்சிக்கும் சரி, விஜய் படம் போட்ட டி ஷர்ட் இருக்கு இல்லைங்களா அதற்கும் சரி, விஜய் கட்சி கொடிக்கும் திரைப்படத்திற்கும் ஒட்டுமொத்தமாகவே தடை விதித்தது சம்பந்தமாக ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை கூட பாருங்க, அறிக்கை சைக்கோன்னு பட்டப்பெயரோடு சுற்றி கொண்டிருக்கும் டிவிகே கட்சி தலைவரான வாரிசு நடிகர் பனையூர் பண்ணையார் விஜய் அவர்கள் தரப்பிலிருந்து வரவே இல்லை. ஏன் வரலங்க? முதல்ல என்னன்னு வந்திருக்கணும் அவர் தரப்பிலிருந்து அறிக்கை. என்னையா அது? கச்சத்தீவை குறித்து நான் நியாயமா தானே பேசினேன், அதுக்காக எப்படி நீ இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்க? என் டி ஷர்ட்டை போட்டா அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அறிவிக்கிறீங்க, கட்சி கொடியெல்லாம் பொழகிறீங்க, செவுத்துல என் படம் வரைஞ்சி வச்சா அந்த செவரெல்லாம் இடிச்சு தள்ளுறீங்க, என் கட்சிக்கு தடை பண்றீங்க, படத்துக்கு தடை விதிக்கிறீங்க, என்னையா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கணும் இல்லைங்களா? ஆனா பாருங்க கேட்கல. ஏன்? என் கட்சி பேரை சொன்னாலே, விஜய் பேரை சொன்னாலே திமுக அரசுக்கு குளிர்காலத்துல கூட வராத நடுக்கம் வருதுன்ட்டு இங்க உருட்டின்னு இருக்காங்க இல்லைங்களா? ஏன் இந்த உருட்டை அங்க போய் உருட்ட வேண்டியதானே? உருட்ட முடியாது. இலங்கை அரசு தரப்புல இருந்து கொடுத்த விளக்கத்துல முதல்ல சொன்னது விஜய்க்கே அரசியல் வரலாறு தெரியாது. அப்படி இருக்கும்போது இளைஞர்கள் தூண்டி விடுறத நாங்க எப்படிங்க பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்னா ஃபர்ஸ்ட் கேள்வியே கேட்டாங்க இலங்கை அரசு. சரி, இலங்கையில விஜய்க்கும் விஜய் கட்சிக்கும் தடை விதித்தது ஒரு ஓரமா இருந்திருக்கும். இப்ப பாருங்க இங்க வந்துரும் பனையூர் பண்ணையாரோட விஜய் அவர்களின் அரசியல். முதல்ல விஜய் அவர்களின் அரசியல் அப்படின்னு சொல்வதற்கு முன்பாக அரசியல்ல விஜய்க்கு என்னங்க அனுபவம் இருக்கு? எதுங்க அனுபவம் இருந்தா தான் வரணுமா? ஏங்க இதை நாங்க சொல்லலைங்க, விஜய் அவர்கள் சொன்னாரு. ரெண்டு மணி நேரம் ஓடக்கூடிய சினிமாவை தயாரிப்பதற்கே அனுபவம் வேணும்னு.
முன் அனுபவம் எதுவுமே இல்லாம உங்களை வச்சு படம் பண்ணணும்னு நினைக்கிற இந்த இளைஞர்களுக்கு உங்க சார்பா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அனுபவமே இல்லாமல் ரொம்ப கஷ்டம் பாஸ். அனுபவமே இல்லாமல் ரொம்ப கஷ்டம் பாஸ்.
பாத்துக்கோங்க, அவர் தான் சொன்னாரு, நாங்களா சொன்னோம்? இரண்டு மணி நேரம் ஓடக்கூடிய பொழுதுபோக்குக்காக ஓடக்கூடிய அந்த திரைப்படத்தை தயாரிப்பதற்கே முன் அனுபவம் வேண்டும்னு சொன்னா, அப்போ ஒரு மாநிலத்துல கோடிக்கணக்கான மக்களையும் அந்த மாநிலத்தையும் ஆட்சி செய்கின்ற அளவுக்கு நமக்கு என்ன அனுபவம் இருக்குன்ட்டு விஜய் கேட்ட அதே கேள்வியை அவர் பக்கமே திருப்பி போட்டு கேட்பாங்க இல்லைங்களா?
கரெக்டாக கதை இதெல்லாம் பண்ணிடலாம், இது பண்ணிடலாம், பட் அந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறதுன்றது வந்து ரொம்ப கஷ்டம். அதுக்காகவாவது கொஞ்சம் அனுபவம் வேணும்.
வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் ரெண்டே கட்சிக்கு தான் போட்டி. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே இல்லைங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
ஆனா பாருங்க, விஜய் அவர்களின் நிலைமையை பார்க்கும் பொழுது எங்களுக்கு கோவம்லாம் வரலங்க. எப்பவுமே கோவம் வராது அவ்வளவு சீக்கிரத்துல கோவம் வரல. ஆனா பாருங்க, பரிதாபமா இருக்கு. எப்படி தெரியுங்களா? நான் எப்பேற்பட்டவன் தெரியுமா? பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காட்டுறேன்னு சொன்ன அப்பேற்பட்டவருக்கு இந்த கரடியே காரி துப்பிச்சுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ரெண்டு சம்பவம், ரெண்டு கரடி காரி துப்புன சம்பவம். ஒண்ணு பாருங்க,
அறிவில்ல, அறிவில்ல, அங்கிள்ங்கிற முதல்வர் அறிவில்ல, மிஸ்டர் மோடின்னு கை நீட்டி சொடக்கு போட்டு கூப்பிடுறேன். இதுதான் அரசியல் நாகரிகமா? பிரெயின்ல பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். பிரெயின்ல பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன்.
அவமானம், அவமானம். பனையூர் பண்ணையாருக்கு கிடைத்த வெற்றிகரமான அவமானம். ஏன் தெரியுங்களா? ஆணவ கொலையை ஆதரித்து இந்த கரடி ஒரு சினிமா தயாரித்தது. அந்த சினிமாவை குறித்து மிகப்பெரிய பிரச்சனை எழுந்து சர்ச்சையான பிறகு அந்த ஆணவ கொலையை குறித்து அந்த கரடி கொடுத்த விளக்கம் என்ன தெரியுங்களா? அதை ஏன் நீங்க ஆணவ கொலைன்னு நினைச்சுக்கிறீங்க? அக்கறை கொலைன்னு நினைச்சுக்கோங்க. பெற்றோர்கள் எது செஞ்சாலும் பாருங்க, பிள்ளைகளோட நலனுக்காகத்தான். அது அராஜகம் கிடையாது, வன்முறை கிடையாது, கொலை கிடையாது. அது முழுக்க முழுக்க பெற்றோர்கள் பிள்ளை மீது வைத்திருக்கும் பாசக்கொலை, அன்பு கொலை, அக்கறை கொலை, நியாயமான கொலைன்னு சொல்லி வேமா சூசோ இல்லாம ஆணவ கொலையை நியாயப்படுத்தி அந்த கரடி அந்த கரடி துப்புற அளவுக்கு பாருங்க நம்ம பனையூர் பண்ணையார் அரசியல் இருக்குன்னு சொன்னா, அப்போ இந்த கொடுமையை எங்க போய் சொல்றதுன்னு கேட்பாங்க இல்லைங்களா? அடுத்து ரெண்டாவது கரண்டி, கரண்டியா கரடி, ரெண்டாவது கரடி. இதை இட்லின்னு சொன்னா சட்னிக்கும் நம்ம சொல்லுவாங்க இல்லைங்களா? அதையெல்லாம் தாண்டி குழந்தைகிட்ட சொன்னா கூட, ஒரு குழந்தைகிட்ட சொன்னா கூட நம்பாத விஷயத்த மக்கள் காதுல பூந்தோட்டத்தையே சுத்தத்துக்கு இந்த கரடி ட்ரை பண்ற ஞாபகம் இருக்குங்களா? ரூபா நோட்டுல சிப்பு இருக்குன்னாரு.
இனிமே இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளாக மாற்றினால் கூட அதை சேட்டலைட் வைத்து கண்காணிக்கப்படக்கூடிய சிஸ்டத்துல இருக்குன்னு சொல்லப்படுகிறது. அதனால பண்டில் எங்கேயாவது இருந்தா சேட்டலைட்டு, ஓ அந்த வீட்டுல அந்த பண்டில் இருக்கு போய் எடுத்துட்டு வாங்கன்னு கவர்மெண்ட்ல சொல்லிட்டு வாங்க.
இவ சொன்னதை பார்க்கும்போது அவசர போலீஸ் நூறுன்ற திரைப்படத்துல கௌதமி பேசின டயலாக் தானே ஞாபகத்துக்கு வந்தது.
நீ நாமம் போட்டதோட நிறுத்திக்க, எனக்கு நாமம் போடாத.
கண்டிப்பா நம்ம நாமம் போறதோன்னு நிறுத்திக்கணும். ஒட்டுமொத்தமா ஓவர் நைட்ல நாடு முழுக்க உள்ள நாட்டு மக்களுக்கு நாமம் போடணும்னு நினைக்க கூடாது. அப்படி நினைச்சாரு நாட்டு மக்கள் நெத்தியில ஒட்டுமொத்தமா ஓவர் நைட்ல நாமம் போடலான்னு ட்ரை பண்ண கரடிங்க அவரு. ரூபா நோட்ல எந்த பக்கம் திருப்பி திருப்பி கிழிச்சி பார்த்தா கூட பாருங்க கிடைக்காத சிப்பை இருக்குன்னு சொன்னாருங்க. அந்த சிப்பு இனிமே பாருங்க தகவல் கொடுக்கும். பண்டிலா மூட்டை மூட்டையா எங்கேயாவது கட்டி பதுக்கி வச்சிருந்தாங்க, உடனே பாருங்க சேட்டலைட்டுக்கு தகவல் கொடுக்கும். இந்த இடத்துல இவ்வளவு மூட்டை பணத்தை பதுக்கி வச்சிருக்காங்க, போய் எடுத்துன்னு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சிப்பு மூலமா சேட்டலைட் வருகின்ற தகவலை வச்சு பதுக்கி வச்சிருக்க பணத்தை போயிட்டு எடுத்துன்னு வந்துருவாங்கன்னு சொன்ன அந்த கரடி விஜய் அரசியலை குறித்து என்ன சொன்னாருன்னு பாருங்க.
தம்பி, உன் பேர் என்ன?
முரளி மாமா.
உன் பேரே முரளி மாமாவா?
இல்ல, நான் முரளி, நீங்க மாமா.
அடாடாடாடா, இந்த வயசுலயே உறவு சொல்லி கூப்பிடுற, பிற்காலத்துல கட்சி ஆரம்பிச்ச நீ பெரிய ஆளாயிடுவியே.
Thank you uncle.
சூப்பர்ரா, நீ கட்சி ஆரம்பிப்ப.
பாத்தீங்களா? இவரெல்லாம் கிண்டல் பண்ற அளவுக்கு விஜய் பனையூர் பண்ணையாரோட அரசியல் இருக்கு. பருத்தி வீரன் திரைப்படத்துல சரவணன் சொல்லுவார் இல்லைங்களா, எங்கெங்க கேட்கறான், சொன்னா கேட்டாதானே, கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்ற மாதிரி வச்சுக்கிறான். இப்ப பாருங்க, நீ சொல்லிட்டல்ல, இனிமே நாங்க பார்த்து பக்குவமா நடந்துப்போம் அப்படின்னு சொல்ற அந்த வசனம் தான் ஞாபகத்துக்கு வருது. ஏலியன் ஒண்ணு இருந்ததுன்னா அந்த ஏலியன் கிட்ட சொன்னா கூட நம்ப முடியாத விஷயத்த நம்பி இவங்க கெட்டதோடு மட்டுமல்லாமல் ஊரையும் பாருங்க நம்ப வைக்கலான்னு ட்ரை பண்ண இந்த மாதிரி ஜென்மங்கள்லாம் புத்தி சொல்ற அளவுக்கு பனையூர் பண்ணையார் அரசியல் இருக்குன்னு சொன்னா அது என்ன மாதிரி அரசியலுங்க? அதையே நம்ப சொல்லணும். அவரே சொல்றாரு.
மக்கள் அரசியல் என்ற அந்த சவுக்க கையில் எடுக்கலாமா? யாருக்கு எதிரானு தானே கேக்குறீங்க, வேற யாரு? மறைமுக உறவுக்காரர்களான பாசிச பாஜகவும் பாய்சன் திமுகவும் தான்.
எப்படி எப்படிங்க? பாசிசம் என்பது பிஸ்கெட் ஜேபி கட்சி, பாய்சன் என்பது திமுக. இப்போ பாய்சன் திமுக பாய்சன் திமுகன்னு அந்த இடத்துல சொல்லி அரசியல் பண்றாரு இல்லைங்களா? தமிழ்நாட்டுல இருக்கிற பழம்பெரும் கட்சிகளுக்கு மாற்றாக நான் புதுசா எழுச்சியை பொங்க வைப்பதற்காக வந்திருக்கேன்னு சொல்லி, அப்ப அந்த இடத்துல பாய்சன் திமுகன்னு சொல்லும் போது அப்ப ஆண்டாண்டு காலமாக தமிழ்நாட்டுல இருக்கிற இன்னொரு மிகப்பெரிய திராவிட கட்சியான அதிமுக அந்த இடத்துல எங்கெங்க போச்சு? என்ன கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள பழம்பெரும் பழைய கட்சிகளுக்கு மாற்றாக அந்த கட்சிகளை எதிர்த்து நான் களம் காண்கிறேன், இளைஞர்களுக்கு புதிய எழுச்சியை உருவாக்குறேன்னு சொல்லும் போது தமிழ்நாட்டில் உள்ள இரண்டு பழம்பெரும் கட்சியான திமுக அதிமுகவை எதிர்த்து தான் அரசியல் பண்ணணும். ஆனா பாருங்க, அந்த இடத்துல திமுக எதிர்ப்பு மட்டும் இருக்க வேண்டிய அவசியம் என்னங்க? ஸ்டாலின் அங்கிள் ரொம்ப வெரி வெரி ராங் அங்கிள், ரொம்ப very very worst uncle, worst. நீங்க ஆட்சி பண்ற இந்த ஆட்சியில கொஞ்சமாவது மக்களுக்கு நியாயமான ஆட்சியை நீங்க பண்றீங்களான்னு உங்க மனசாட்சியில கையை வச்சு சொல்லுங்கன்னு கேட்டார் இல்லைங்களா?
ஐயோ ஐயோ ஐயோ, very very worst uncle, very very worst.
தப்பே கிடையாது. எந்த ஒரு அரசியல் கட்சியும் எந்த ஒரு அரசியல்வாதியும் வேற ஒரு கட்சியை திட்டி தான் பாருங்க மக்களிடத்தில் பேசி கைத்தட்டல்களையும் ஓட்டுகளையும் வாங்க முடியும். அதனால பாருங்க, இதை போல ஒரு கட்சியை குறித்து விமர்சனம் செய்வது தப்பு கிடையாது. ஆனால் அந்த இடத்துல திமுக மட்டும் இருக்கும்போது அதிமுக கட்சி எங்கே?
மறைமுக உறவுக்காரர்களான பாசிச பாஜகவும் பாய்சன் திமுகவும் தான்.
தமிழ்நாடு முழுக்கவே ஊழல் நிறைந்த மாநிலமாக மாறிவிட்டது. அப்படி ஊழல் நிறைந்த மாநிலமாக மாற்றி வைத்தது தமிழ்நாட்டை ஆட்சி செய்த கட்சியாளர்கள், ஆட்சியாளர்கள் அப்படின்னு சொல்லும் போது தமிழ்நாட்டில் ஆட்சி செய்த பங்கு அதிமுகவுக்கு இல்லையா? அந்த பங்கை வைத்துக் கொண்டிருக்கும் அதிமுக கட்சியும் அதிமுக கட்சி மீது வைக்கும் விமர்சனமும் எங்கே? அனைத்து கட்சிகளுக்கும் மாற்றாக நான் வருகிறேன், இளைஞர்களுக்கு புதிய உத்வேகத்தை உருவாக்கி நான் புதுவிதமான அரசியல் செய்ய போகிறேன், இந்த தலைமுறைக்கு அரசியல் வழிகாட்டியாக இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லணும்னு சொன்னா, அப்போ இரண்டு பேரும் திராவிட கட்சிகளை தானே எதிர்த்து அரசியல் பண்ணணும், ரெண்டு கட்சியோட ஆட்சியை குறித்து தானே விமர்சனம் பண்ணணும். ஆனா அந்த இடத்துல பாயசம் திமுகன்னு சொல்லும் போது அப்ப அதிமுக என்னங்க, பால் பாயசமா? திமுக கட்சி ஊழல் கட்சி, திமுக செய்யும் ஆட்சி ஊழல் ஆட்சி, திமுக கட்சிக்குள்ள இருக்கிற எல்லாருமே ஊழல்வாதிகள்னு சொன்னா அப்ப அதிமுக ஆட்சியும் அதிமுக கட்சியும் அதிமுகக்குள்ள இருக்கிற அதிமுகவை சேர்ந்தவர்கள் அனைவரும் எப்படிங்க உத்தமவாதிகளா? அதிமுக ஆட்சி உத்தமமான நேர்மையான அப்பழுக்கற்ற தூய்மையான ஆட்சியை கொடுத்தாங்களான்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா? ஆனா பாருங்க, இது வரைக்கும் விஜய் அவர்களை ஃபாலோ பண்ற அவரோட ஃபேன்ஸ், சாரி ஃபேன்ஸ், அவரோட ஃபேன்ஸ் இது வரைக்கும் கேட்கல. என்னங்க அனைவருக்கும் மாற்றாக நான் அரசியல் அறிவை ஊட்ட போகிறேன்ட்டு இளைஞர்களுக்கு, எங்களுக்கு அரசியல் அறிவை ஊட்ட போகிறேன்னு சொல்லி வந்திருக்கீங்களே, நீங்க ஏங்க அதிமுக மீது எந்த ஒரு விமர்சனம் வைக்கவே மாட்டீங்க? திமுக மீது மட்டும் விமர்சனம் வைக்கணும், திமுக பாயசம் சொல்றீங்களே, அப்ப இந்த இடத்துல அதிமுக மீது உங்க விமர்சனம் எங்கே? ஏன் அதிமுக விமர்சனம் பண்ண மாட்டீங்க? அதற்கு மாறாக எம்ஜிஆர் அவர்களை அதிகப்படியாக புகழ்ந்து தள்ளுறீங்களேங்க, அப்போ உங்களோட உள்நோக்கம் என்னன்ட்டு அந்த இடத்துல பாருங்க, விஜயோட ஃபாலோவர்ஸ், ஃபாலோ பண்ற ஃபேன்ஸ் கேட்கல. ஏன் கேட்கல? எப்படிங்க கேட்பாங்க? நாங்க தான் எப்பேற்பட்டவர்கள் அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட அவங்களே சொல்லிட்டாங்களே.
சூடா சுண்டலு விஜய் தம்பி ஃபுல்லா மெண்டலு கொடூரமா.
அவங்களே தான் வழியை வந்து ஒத்துக்குன்னு வாக்கு மூலம் கொடுக்குறாங்க. இன்னும் எங்களை நீ பைத்தியக்காரனா நினைச்சுக்கிறல்ல அப்படின்னு நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க. கன்ஃபார்மா நாங்க அப்படிதான்னு சொல்லி அவங்களே தான் பாருங்க சொல்றாங்க. அது கூட ஏன் சொல்றாங்க? ஏன்னா பாருங்க, நாங்க அந்த மாதிரி இருக்கிறதால தான் விஜய் அவர்கள் செய்கின்ற அரசியலுக்கு நாங்க கைத்தட்டுறோம், அவர் பேசுற விஷயத்துக்கு விசில் அடிக்கிறோம், ஆரவாரம் பண்றோம், ஆர்ப்பரிக்கிறோம், எங்களோட ஓட்டு உங்களுக்கு தான்ட்டு வேமா சூசோ இல்லாம உறுதிமொழி எடுக்கிறோம். ஏன்? அதனால தான் பாருங்க, நாங்க இந்த மாதிரி இருக்கிறதால தான்
சூடா சுண்டலு விஜய் தம்பி ஃபுல்லா மெண்டலு கொடூரமா.
அவங்க தான் சொல்லிக்கிறாங்க. எங்க மனநிலை, எங்க மைண்ட் செட் மட்டும் பாருங்க தெளிவா இருந்தா யாராவது ஒருத்தராவது விஜய் ரசிகர்கள் கூட்டத்துல இருந்து யாராவது ஒருத்தராவது கேட்பாங்க இல்லைங்களா? ஏங்க அனைத்து கட்சிகளுக்கும் மாற்றாக நான் வந்திருக்கேன்னு சொல்லும் போது நீங்க ஏன் ஒரே ஒரு குறிப்பிட்ட கட்சியை மட்டும் எதிர்க்கிறீங்க? அப்படி எதிர்க்க வேண்டிய உங்களோட உள்நோக்கம் என்ன? அப்ப இந்த இடத்துல அதிமுகவோட உங்கள் எதிர்ப்பு என்ன ஆச்சுன்ட்டு யாராவது ஒருத்தராவது நியாயமா கேட்டிருக்கணும் இல்லைங்களா? கேட்கலையே. ஏன் கேட்கல? எங்க மனநிலையெல்லாம் ஸ்ட்ராங்கா கிடையாதுங்க, சமநிலையில கிடையாதுங்க. நாங்க தான் எப்பேற்பட்ட கூட்டம்னு சொல்லிடுறோமே.
சூடா சுண்டலு விஜய் தம்பி ஃபுல்லா மெண்டலு கொடூரமா.
அது கூட ஏன் சொன்னாங்க அந்த இடத்துல சூடா சுண்டலு, நாங்கெல்லாம் கொடூரமான மெண்டலு, விஜயோட தம்பிகள் எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சொன்னாங்க? முதல்வருக்கு அடி விழும். என்னப்பா சொல்றீங்க? நாங்க சொல்லலங்க, அந்த புத்திசாலித்தனமான கூட்டங்கள் தான் சொன்னாங்க. அதுவும் பாருங்க, ஃபேர் பாடியில சட்டையெல்லாம் அவுத்து விட்டுட்டு டிவிகே கட்சியோட நிர்வாகிகள் எல்லாரும் சுத்தி இருக்காங்க. அப்படி சுத்தி இருக்கும் போது என்ன மாதிரி கோலத்தில் நின்று கொண்டு அவர் பேசுறாருங்க, முதல்வரை துரத்தி அடிப்போம்,
அங்க ஓட்டு ஃபுல்லா விஜய் அண்ணனுக்கு மட்டும்தான். ஸ்டாலின் வந்தா அடி விழுவோம். அந்த உதயநிதி ஸ்டாலின் வந்தா மண்டையிலே வெட்டு விழுவோம். சூடா சுண்டலு விஜய் தம்பி ஃபுல்லா மெண்டலு கொடூரமா.
கொடூரமா மண்டையிலேயே வெட்டுவோம். உதயநிதி முதல்வர் ரெண்டு பேர்ல யார் கண்ணுல பட்டாலும் இதை போல தொட்டு தொட்டி அடிப்போம். இந்த பக்கம் உதயநிதி வந்தா வெட்டுவோன்றாங்க.
ஸ்டாலின் வந்தா அடி விழுவோம். அந்த உதயநிதி ஸ்டாலின் வந்தா மண்டையிலே வெட்டு விழுவோம்.
இந்த இடத்துல திமுகவை சேர்ந்த ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி அவர்களும் வந்தாதான் இதை போல பண்ணுவோம். இதே பாருங்க, அதிமுக கட்சி சேர்ந்தவங்க வந்தாங்கன்னா பூமாலை போடுவோம். அவங்களுக்கு பாருங்க பொக்கே கொடுத்து நாங்க வரவேற்போம், மலர் தூவி அமோகமா நாங்க அவங்களுக்கு வரவேற்பு கொடுப்போம்ட்டு சொல்ல வராங்க இல்லைங்களா? அப்ப அனைவருக்கும் மாற்றாக நான் புதுசா வந்திருக்கேன்னு சொல்லி இவரு இவரை ஃபாலோ பண்ற லட்சக்கணக்கான ரசிகர்கள் மனசுலயும் மூளையிலையும் என்ன மாதிரியான மாற்றத்தை விதைக்கிறாருங்க. திமுக கட்சி பாய்சன், ஊழல்வாதி. இதே பாருங்க, அதிமுக கட்சி உத்தமமான கட்சி, நேர்மையான கட்சி, அவங்களோட ஆட்சி நேர்மையான ஆட்சி. அதனால்தான் பாருங்க, நான் எம்ஜிஆர் அவர்களின் புகழ் பாடுகிறேன்ட்டு அதிமுக கட்சிக்கே நீங்க யார் யார் ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்களோ ஓட்டு போடுங்கன்ட்டு குழு கொடுக்குறாருங்க அவரு அவரோட ரசிகர்களுக்கு.
எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன்.
ஒண்ணும் கிடையாதுங்க. இந்த பேப்பர் ஹெட்டிங்க பாருங்க, சொத்து குவிப்பு வழக்கில் தனிக்கோட்டு பரபரப்பு தீர்ப்பு, ஜெயலலிதாவுக்கு நாலு ஆண்டு ஜெயில், நூறு கோடி அபராதம், பத்து ஆண்டு தேர்தலில் போட்டியிட தடை, முதல்வர் பதவி இழந்தார், பெங்களூர் சிறையில் அடைப்பு. இது எந்த கட்சிக்கும் எந்த கட்சியை சேர்ந்த ஆட்சியாளர்களுக்கு கொடுத்த தீர்ப்புங்க?
அமெரிக்காவிலேயோ லண்டன்லயோ துபாயிலயோ இருக்கிற ஆட்சியாளர்களுக்கும் கட்சிக்கும் கொடுத்த தீர்ப்பா? தமிழ்நாட்டில் இருக்கிற அதிமுக கட்சிக்கும் ஆட்சியாளர்களுக்கும் கொடுத்த தீர்ப்பு. பிறகு அந்த தீர்ப்பை எதிர்த்து அப்பீல் பண்ணி ஜாமீன்ல வெளிவந்து மறுபடியும் பதவியில் இருந்து அதற்கு பிறகு இந்த வழக்குல சொத்து குவிப்பு வழக்கில் இறுதி தீர்ப்பு வந்த சமயத்தில் முன்னாள் முதல்வரான ஜெயலலிதா அவர்கள் இறந்துடுறாங்க. அவங்க இல்ல. ஜெயலலிதா அவர்கள் இயற்கை எய்திய காரணத்தினால் இந்த சொத்து குவிப்பு வழக்கில் இருந்து அவர் விடுதலை செய்யப்படுகிறார், நிரபராதி என்று கூறி விடுவிக்கப்படுகிறார் அப்படின்லாம் தீர்ப்பு சொல்லலைங்க. அவர் இயற்கை எய்திய காரணத்தினால், இந்த மண்ணுலகில் அவர் இல்லாத காரணத்தினால் அவர் தண்டனையில் இருந்து விலக்கி வைக்கப்படுகிறார். வழக்குல இருந்தோ அல்லது இந்த ஊழலில் இருந்தோ அவர் நிரபராதின்னு சொல்லி இந்த வழக்கிலிருந்து அவர் விடுவிக்கப்படவில்லை. அதுவும் மிக முக்கியமாக இந்த சொத்து குவிப்பு வழக்கில் உற்று நோக்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த சொத்து குவிப்பு வழக்கில் A one accused number one என்று ஜெயலலிதா அவர்களைத்தான் பாருங்க நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது அதிமுக கட்சியும் ஒரு ஊழல் கட்சி தாங்க, அவங்க ஒன்றும் உத்தமர்கள் கிடையாதுங்க. ஜெயலலிதா அவர்கள் ஏ ஒன் அக்யூஸ்ட் நம்பர் ஒன்னு அதிகாரப்பூர்வமாக நீதிமன்றமே தீர்ப்பு சொல்லியிருக்கின்ட்டு ஏன் அனைத்து கட்சிகளுக்கும் மாற்றாக தமிழ்நாட்டுல களம் இறங்கி இருக்கும் விஜய் அவர்கள் ஒரு இடத்துல கூட அதிமுக கட்சியை குறித்து விமர்சனம் செய்யலைங்க. முக்கியமாக இது போன்ற தீர்ப்பை குறித்து என்னை பின்தொடரும் என் ரசிக இளைஞர்களுக்கு நான் புதிய அரசியல் அறிவை ஊட்ட வருகிறேன்னு சொல்லும் போது, அப்ப இவர் ஊட்ட வரும் அரசியல் அறிவு என்பது ஒருதலை பட்சமான அரசியல் அறிவு. திமுக பாய்சன், அதிமுக பாயசம். திமுக ஊழல் கட்சி, அதுல இருக்கவங்க ஊழல்வாதிகள். அதிமுக உத்தம கட்சி, அதுக்குள்ள இருக்க உத்தமவாதிகள். திமுகவுக்கு எதிர்ப்பு, அதிமுகவுக்கு ஆதரவு.
நம்ம யார் தெரியும்ல?
சூடா சுண்டலு விஜய் தம்பி ஃபுல்லா மெண்டலு கொடூரமா.
இதுக்கே எப்படின்னா தமிழ்நாட்டுல மது பிரியர்கள் அதிகமாயிட்டாங்க, மதுக்கடைகள் பெருகி விட்டது, மது கலாச்சாரம் ரொம்ப அதிகமாக ஓங்கி நிக்குது. இதற்கெல்லாம் மாற்றாக ஒரு விடிவெள்ளியாக நீங்க தான் வரணும்ட்டு மேடையில ஒரு அம்மா சொன்னாங்கல்ல, ஞாபகம் இருக்குங்களா? அதை நம்ம மறந்தாலும் பனையூர் பண்ணையார் மறக்க கூடாது. மறக்காம மாநாடு சமயத்துல பேசிருக்கணும் இல்லைங்களா? நான் கூட பாருங்க, இந்த கல்வி சம்பந்தமான ஒரு நிகழ்ச்சி நடந்த அந்த மேடையில மதுக்கடை ஒழிப்பு சம்பந்தமாக தாய்மார்கள்லாம் என்கிட்ட வந்து அதிகமா முறையிட்டாங்க, என் மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க. அதனால பாருங்க, இந்த மதுக்கடையை நான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒழிக்க போறேன், அதுல எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த மதுக்கடைகளுக்கு பின்னால் உள்ள வரலாறு என்னன்னு மக்களே நீங்க தெரிஞ்சுக்கணும். முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்கணும். டாஸ்மாக்கை முதல் முதலாக உருவாக்கியதே எம்ஜிஆர் அவர்கள் தான், தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்டிருக்கணும் இல்லைங்களா அந்த மாநாடுல. மேலும் டாஸ்மாக்கை உருவாக்கியது எம்ஜிஆர் அவர்கள் அதிமுக ஆட்சியில் என்று சொன்னால், அந்த டாஸ்மாக் மூலமாக அரசாங்கமே மது விற்பனை நேரடியாக விற்பனை செய்யும் நடைமுறையை கொண்டு வந்தது ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில. மக்களே உங்களுக்கு தெரியுமான்ட்டு அந்த மாநாட்டு மேடையில சொல்லிருக்கணும் இல்லைங்களா? ஏன் சொல்லலைங்க? அன்று முதல் இன்று வரை, கட்சி தொடங்கிய நாள் முதல் இந்த நாள் வரை எங்க போனாலும் எப்ப பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் திமுக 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 எதிர்ப்பு மட்டுமே விஜய் இடத்தில் இருக்குன்னு சொன்னா அந்த இடத்துல அதிமுக எதிர்ப்பு எங்கே போனது? அப்போ இவருடைய அரசியல் நிலைப்பாடு என்ன? இவருடைய அரசியல் கொள்கை என்ன?
இவரை சார்ந்தவர்களுக்கு இவர் சொல்ல வரும் செய்தி என்ன? இதன் மூலமாக
மறைமுக உறவுக்காரர்களான பாசிச பாஜகவும் பாய்சன் திமுகவும் தான்.
திமுக கட்சியும் திமுக ஆட்சியும் மட்டும்தான் ஊழல் செய்யறாங்க, அவங்க மட்டும்தான் பாருங்க ஊழல்வாதிகள். மற்றபடி அதிமுக கட்சி பல ஆண்டுகளாக தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா திமுகவை காட்டிலும் அதிகப்படியான நாட்கள் ஆண்டுகள் அதிமுக தான் ஆட்சி பண்ணிருக்காங்க தமிழ்நாட்டுல. அப்ப கெடுத்து குடிச்சராக்கி வச்சாங்கன்னு சொல்லும் போது அந்த கெடுத்து குட்டிச்சராக்கின பங்குல திமுகவை விட அதிமுக தான் அதிகமாக இருக்கு அப்படின்ற ஒரு உண்மையை சொல்லணும். ஆனா பாருங்க சொல்ல மாட்டேன். ஏன்? ஏன்னா எங்களோட பாஸ் எங்களுக்கு என்ன சொன்னாங்களோ, எந்த கட்சியை மட்டுமே எதிர்த்து அரசியல் களம் காண வேண்டும்னு சொன்னாங்களோ அதை மட்டும்தான் நாங்க செய்வோம். இல்லைன்னா பாஸ் கோச்சிப்பாங்க, எங்களுக்கு வர வேண்டிய இடத்துல இருந்து வர்றது கட்டாயிடும். என்னப்பா சொல்றீங்க? நாங்க சொல்லலைங்க, அவர் தாங்க சொல்றாரு. நான் பாருங்க ஒருதலை பட்சமாக ஒரு பக்கம் சாஞ்சி எனக்கு வந்த ஸ்கிரிப்டை மட்டும்தான் ஃபாலோ பண்ணி திமுக எதிர்ப்பை மட்டும் என்னை நம்பி இருக்கும் ரசிகர்கள் மனசில் நான் விதைப்பேன். உங்களோட எண்ணம், எதிர்ப்பு, செயல்பாடு அனைத்தும் நாடி நரம்பு ரத்தம் புத்தி எல்லாத்திலையும் எது ஊறி இருக்கணும்னு சொன்னா திமுக எதிர்ப்பு என்கின்ற ஒரே ஒரு சிந்தனை மட்டும்தான் பாருங்க இவை அனைத்திலும் ஊறி இருக்க வேண்டும்.
ஸ்டாலின் வந்தாலும் அடி விழுவோம். அந்த உதயநிதி ஸ்டாலின் வந்தா மண்டையிலே வெட்டு விழுவோம்.
இந்த ஒரு சிந்தனையை மட்டும் நீங்க எப்பவுமே பாருங்க உங்க மனசுக்குள்ளவும் மூளைக்குள்ளவும் ஏத்திக்கின்னு
சூடா சுண்டலு விஜய் தம்பி ஃபுல்லா மெண்டலு கொடூரமா.
அப்ப எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கேச்சு ஒரே இடத்தில் வைத்து பார்க்கும்போது நமக்கு கிடைக்கிற தெளிவான பிக்சர் என்னவென்றால், முழுக்க முழுக்க பாருங்க பிஸ்கே ஜேபி கட்சியால் உருவாக்கப்பட்ட ஒரு பிரான்ச் ஆபீஸ் தான் பாருங்க டிவிகே கட்சி. ரெண்டு கட்சியில பாருங்க திமுக மட்டும் எதிர்த்து நில்லுங்க, அதிமுக ஆதரவு கொடுங்க அப்படின்ற ஒரு தவறான சிந்தனையை எண்ணத்தை இவரோட ரசிகர் மனசுல விதைச்சிருக்காரு. அப்படி விதைத்ததன் விளைவுதான் பாருங்க, எங்க போனாலும் திமுகவை அடிக்கணும், வெட்டணும், குத்தணும், முதல்வர் மண்டையை பொளக்கணும், துரத்தி துரத்தி அடிக்கணும், திமுக ஒழிக திமுக ஒழிக என்று திமுக எதிர்ப்பு மனநிலையை மட்டுமே பாருங்க இவரை ஃபாலோ பண்ற லட்சக்கணக்கான ரசிகர்கள் மனசுல தவறான எண்ணத்தை விதைச்சிருக்காரு. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சிறுபான்மையினர் ஓட்டை பாருங்க பிரிக்கணும், உடைக்கணும். அந்த அசைன்மெண்ட்டை தான் பாருங்க விஜய்க்கு கொடுத்திருக்காங்க பிஸ்கே ஜேபி கட்சி தலைமையிடம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேட்டு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணுங்க. இந்த காணொலிக்கு முடிவல்லங்க, ஆரம்பம். எதை எதையோ பேசுறாரு, எதற்கோ அறிக்கை கொடுக்குற விஜய் அவர்கள் ஊருக்குள்ள இப்ப கரண்ட்ல நடந்துருக்கிற மிகப்பெரிய ஒரு விஷயத்தை மறந்துட்டாரு, அது குறித்து பேச தவறிட்டாரு. அதுல இருந்தே தெரிந்து பாருங்க இவர் யார் மூலமாக இயக்கப்படுகிறார் என்று. நாளைக்கு பாருங்க இந்த காணொலியோட தொடர்ச்சியாக அது என்னன்ட்டு அந்த காணொலியில் பார்ப்போம். இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை மறுபடியும் ஒட்டுமொத்தமா கூட்டி கேச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க உங்க கருத்துக்களை கண்டிப்பா நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.